சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று உதறிச் சென்று நீ இல்லாமல் நான் வாழ்ந்து விடுவேன், உன் அன்பு இல்லாமல் என்னால் வாழ முடியாதா என்று உன்னை அவர்கள் குடும்பத்தாரும் அவமானப்படுத்திவிட்டு சென்ற உன் துணை பற்றி சொல்கின்றேன். உன் துணை இப்பொழுது நீ இல்லாமல் வாழ்ந்து விடுவேன் என்று தைரியத்தோடு சென்றது. ஆனால் நீயோ என் துணை இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்று வேதனையில் தவித்து வருகிறாய். என் துணை இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன் என்று நீ சொல்லி வருகிறாய். ஆனால் உன் துணைக்கு உன் மீது அன்பும் பாசமும் அற்று போய்விட்டது. உன்மேல் யார் உண்மையான பாசம் வைத்திருக்கிறார் என்று தெரிந்தது அல்லவா? இப்பொழுது பார்த்தால் யார் உன்மேல் உண்மையான அன்பை வைத்திருக்கிறார் என்று தெரிந்துவிட்டது அல்லவா? உன்னுடைய அன்புதான் ஜெயித்தது. இன்றும் இந்த நேரத்தில் உன் துணை ஒருவரால் அவமானப்பட்டு தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் யார் என்று தெரியுமா? நீதான். ஏன் சாயப்பா, என் வேலையை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேனே, என்னால் என் துணைக்கு என்ன நடந்தது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? புலம்பாதே. உன்னுடைய உண்மையான அன்பு உன் துணைக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் உன் துணையோடு இருக்கும் ஒரு நல்ல உள்ளங்களுக்கும் உன்னுடைய அன்பு தெரியும் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் உன் துணையை எங்காவது பார்த்தால் கேள்விகள் கேட்கத்தானே செய்வார்கள். நல்லதொரு வாழ்க்கை இழந்து விட்டாயே, நல்ல மனிதனை நீ இழந்து விட்டாயே என்று உன் துணையை பார்த்து பக்கா கேள்விகள் நீ கேட்கும் விட்டார்கள். அவர்கள் கேட்ட கேள்வியால் உன் துணை அவமானப்பட்டு தலை குனிந்து அந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார். யாருக்கும் நான் பதில் சொல்ல தேவையில்லை, இது என் வாழ்க்கை, நான் பார்த்து கொள்வேன், இது என் இஷ்டம் என்று கண்ணீரோடு பதிலளித்த உன் துணை அங்கிருந்து ஓடிவிட்டார். அவமானம் பொறுக்காததால் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். நல்ல உள்ளத்தை ஒருவேளை நான் இழந்து விட்டோனோ, நல்ல வாழ்க்கை நான் இழந்து விட்டேனோ, என் வீட்டில் இருக்கும் பேச்சை கேட்டு என் வாழ்க்கை நான் கெடுத்து விட்டோனோ என்று புலம்பி தவித்துக் கொண்டிருக்கும் உன் நிலை இதுதான். இதைத்தான் உன்னிடம் சொல்ல வந்தேன். கவலைப்படாமல் காத்திரு. உனக்கான அன்பு உண்மையில் ஜெயித்துவிடும். தளராமல் தைரியத்தோடு இரு. உன் வாழ்க்கை தோற்று போகாது. உன் துணையின் முன் உன் வாழ்க்கை வெற்றியடையத்தான் செய்வேன். உன் துணையே உன்னை தேடி ஓடி வருவார். கவலைப்படாமல் இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.